தற்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் Ceasefire agreement அமுலிலே இருந்தாலும் அந்த பதட்டம் இன்னும் குறையவில்லை. இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு விதமான பதட்ட நிலை தான் காணப்படுகிறது. ஈரானுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் என்ன சொல்லியிருக்கிறார்? இஸ்ரேல் எங்களின் மீது தாக்குதலை நடாத்தினால் மீண்டும் இஸ்ரேலின் மீது நாங்கள் தாக்குதலை நடாத்துவோம். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது மொசாடுடைய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி படுதோல்வியை அடைந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய பத்தாயிரம் ட்ரோன்கள் ஈரானுடைய இராணுவத்தின் மூலமாக பிடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் இது போன்ற பல சுவாரஸ்யமான விடயங்கள் இந்த வீடியோவில் காத்து கொண்டிருக்கிறது. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து பன்னெண்டு நாட்களாக நடைபெற்ற ஈரான் இஸ்ரேலுடைய போர் தற்பொழுது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. இது நிரந்தர முடிவா அல்லது தற்காலிகமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஏன்று சொன்னால் தற்பொழுது இரு நாடுகளுக்கு மத்தியில் Ceasefire agreement நடந்திருந்தாலும் இந்த அக்ரிமெண்ட் நடந்ததற்கு பிறகும் தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த விடயத்தை பார்த்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்? இந்த இரு நாடுகளும் சிறு பிள்ளைகளை போல தாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற வார்த்தையை அவர் பாவித்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் என்ன சொன்னதென்றால், அக்ரிமெண்ட்டுக்கு பிறகும் ஈரான் எங்களை தாக்கியது, அதனால தான் நாங்கள் தாக்கினோம். அதற்கு ஈரான் என்ன சொன்னது? இஸ்ரேல் தான் முதலில் எங்கள் மீது தாக்குதலை நடாத்தியது, அதற்காக வேண்டித்தான் நாங்கள் இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடாத்தினோம் என்று கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் யூதர்கள் ஒரு நிலையான உடன்படிக்கையின் மீது இருக்க மாட்டார்கள் என்பது இந்த முழு உலகமும் அறிந்த விடயமே. இதை பற்றி குர்ஆனும் தெளிவாக கூறுகிறது. எப்படியாப்பட்ட உடன்படிக்கை அவர்களுடன் செய்து கொண்டாலும் அந்த உடன்படிக்கையை மீறுவது தான் அவர்களுடைய கொள்கையே. இதன் அடிப்படையில் இஸ்ரேல் மீறியதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த பன்னெண்டு நாள் யுத்த முடிவுக்கு பிறகு ஈரானிலே மக்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தான் வெற்றி கிடைத்தது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏன்று சொன்னால் அமெரிக்காவுடன் நேரடியாக எந்த ஒரு நாட்டுக்கும் போட்டி போட முடியாது, யுத்தம் செய்ய முடியாது. என்று சொன்னால் எல்லா நாடுகளும் அமெரிக்காவுடன் மோதுவதற்கு பயப்படுகின்றன, அச்சப்படுகின்றன. ஆனால் நேரடியாக ஈரான் மட்டும் தான் அமெரிக்காவுடன் மோதி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடைய பேசையே இலக்கு வைத்து ஈரான் தாக்கியிருக்கிறது என்றால் இது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் என்பதாக ஈரானுடைய மக்கள் சந்தோஷத்திலே திளைத்திருக்கிறார்கள். தங்களுடைய ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் என்ன சொல்கிறது? எங்களுக்கு தான் வெற்றி கிடைத்திருக்கிறது, நாங்கள் அந்த நியூக்ளியர் வெப்பன் தயாரிப்பதை இல்லாமலாக்கிவிட்டோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். மறுபுறம் அமெரிக்கா, நாங்கள் தான் இதிலே வெற்றியை கண்டோம், இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் இணக்கத்தை நான் தான் ஏற்படுத்தினேன், இந்த ஈரான் இனிமேல் அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியாது, பல வருடங்கள் இந்த செயல்பாடு பின்னடைவை அடைந்திருக்கிறது என்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறுகிறார். ஆனால் கண்ணியமானவர்களே, அமெரிக்காவுடைய உளவுத்துறையிலிருந்து தற்பொழுது ஒரு விடயம் லீக் ஆகி இருக்குது. இதுதான் தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அமெரிக்காவுடைய டிஐஏ டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ட் ஏஜென்சி உடைய ஒரு உளவு தகவல் லீக் ஆகி இருக்குது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், கடந்த ஞாயிற்றுக்கிழமை பி டூ போர் விமானத்தின் மூலமாக ஈரானுடைய அந்த அணு உலைகளின் மீது அமெரிக்கா தாக்குதலை நடாத்தியது. இந்த தாக்குதல் வெற்றி பெற்றதா என்று பார்த்தால் இதன் மூலமாக முழுமையாக எந்த ஒரு அழிவும் ஏற்படவில்லை என்ற தகவல் தற்பொழுது லீக் ஆகியிருக்கிறது. இந்த தகவலை அமெரிக்காவுடைய மத்திய கிழக்கிற்கான தூதுவர் பெட்கோஃப் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார். இப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இதை நோமலாக பேசிவிட்டு சென்றிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் அமெரிக்காவுடைய இந்த தாக்குதல் முழுமையான வெற்றியை அளிக்கவில்லை. அதை ஈரானும் நேரத்துடன் சொல்லியிருந்தது. இவர்கள் தாக்குதலை நடாத்துவதற்கு முன்னாலே இது சம்பந்தமான எல்லா விடயங்களையும் நாங்கள் வேறொரு இடத்திற்கு இடம் மாற்றிவிட்டோம், வெத்தி இடத்தை நோக்கித்தான் அமெரிக்கா தாக்குதலை நடாத்தினார்கள் என்று சொன்னது. இது உண்மை என்பதாக தற்பொழுது விளங்க வருகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் ஈரானின் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் தோல்வியை தான் கண்டிருக்கிறது. இனிமேல் ஈரானால் எந்த அணு ஆயுதத்தையும் தயாரிக்க முடியாது, பல வருடங்கள் பின்னோக்கி சென்று விட்டது இந்த செயல்பாடு என்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இது உண்மை கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய தாக்குதல் வெற்றியளிக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய எல்லா விடயத்தையும் இன்னொரு இடத்திற்கு ரகசியமாக இடம் மாற்றிவிட்டார்கள். சமீபத்தில் நேட்டோவுடைய மாநாட்டு நடந்தது. இதில் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கலந்து கொண்டார். பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ் இவரிடத்திலே சில கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அதில் ஒன்று தான், மீண்டும் ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்தால் நீங்கள் ஈரானின் மீது தாக்குதலை நடாத்துவீர்களா? அதற்கு டொனால்ட் ட்ரம்ப்புடைய பதில் டெஃபினெட்லி, நாங்கள் நிச்சயமாக தாக்குவோம் என்று கூறியிருந்தார். இதே போலத்தான் அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜே டி வேன்ஸும் இனிமேல் ஈரானால் இப்படி அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியாது, அப்படி தயாரித்தால் அதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லியிருந்தார். இதே போலத்தான் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் திரும்பவும் ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்தால் நாங்கள் ஈரானின் மீது தாக்குதலை நடாத்துவோம் என்று சொல்லியிருந்தார். கண்ணியமானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலிடத்திலே தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இதை கேள்வி கேட்பதற்கு உலகத்திலே யாரும் இல்லை. இவர்கள் வைத்துக்கொண்டு இன்னொரு நாடு அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இந்த இரு நாடுகளுக்கு மத்தியில Ceasefire agreement நடந்தாலும் பதட்டம் இன்னும் தணியவில்லை. என்று சொன்னால் இஸ்ரேலுடைய மொசாடுடைய இரண்டு ஸ்பை ஏஜென்சியை ஈரான் கண்டுபிடித்து தூக்கிலே போட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவிற்கான இஸ்ரேலுடைய தூதுவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இன்னும் சில தினங்களில் ஈரானிலே நடக்கக்கூடிய சம்பவத்தை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள், பெரும் ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அருமையானவர்களே, இவர் எந்த விடயத்தை வைத்து சொன்னாரோ அந்த விடயம் தற்பொழுது மிகப்பெரிய தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதாவது Mossad மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை செய்து ஈரானிலே பல இடங்களில் தாக்குதலை நடாத்த முயற்சி செய்தது. ஆனால் அந்த முயற்சியெல்லாம் தற்பொழுது ஈரான் இராணுவத்தின் மூலமாக தவிடு பொடியாக்கப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், அதாவது இஸ்ரேல் பத்தாயிரம் ட்ரோன்களை ஈரானுக்குள்ளால் எடுத்து செல்லும் பொழுது ஈரான் இராணுவத்தினர் அந்த பத்தாயிரம் ட்ரோன்களையும் பிடித்திருக்கிறார்கள். இந்த ட்ரோன்களின் மூலமாக Mossad மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஈரானுடைய பல இடங்களிலே நிகழ்த்துவதற்கு தயாராக இருந்தது. ஆனால் இவர்களுடைய முயற்சி மிகப்பெரிய தோல்வியில் சந்தித்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், சமீபத்தில் லெபனானுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது பேஜர் அட்டாக்கை Mossad நிகழ்த்தியிருந்தது. இந்த ஒரு அட்டாக் போலத்தான் ஈரானுடைய பல இடங்களில் செய்வதற்கு Mossad தீர்மானித்திருந்தது. ஆனால் அனைத்துமே தற்பொழுது தவிடு பொடியாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆகவே இந்த Ceasefire agreement தற்பொழுது நடைமுறையில் இருந்தாலும் போர் பதற்றம் என்பது இன்னும் தணியவில்லை. எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமானாலும் இரு நாடுகள் தாக்குதலை நடாத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஈரானுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் என்ன சொல்லியிருக்கிறார்? இஸ்ரேல் திரும்பியும் எம் மீது தாக்குதலை நடாத்தினால் நாங்கள் மீண்டும் இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடாத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், இந்த Ceasefire agreement அமுலில் இருக்குமா அல்லது ஏதாவது ஒரு நாடு இந்த அக்ரிமெண்ட்டை மீறி மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிக்குமா என்று. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.